கனவு கண்டால் வெற்றி நிச்சயம் அப்படின்னா கனவுகள் வர வைக்கிறது என்ன பண்ணுறது? அது நம்ம கடமை செய்யணும். கடமை செஞ்சால் தான் கனவுகள் வரும். கனவுகள் வருவதற்கு என்ன காரணம்? கடமை. வெற்றி பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள். அந்த கடமைகளை செய்யும்போது தான் கனவுகள் வரும். கனவுனா என்னது அப்படின்னா, நீங்கள் வந்து வாழ்க்கையில் போராடுறீங்க, ஒரு லட்சியத்திற்காக போராடுறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் வெற்றி பெறுற மாதிரி உங்களுக்கு கனவுகள் வந்துக்கிட்டு இருக்கும். பகல் நேரத்தில் விழித்து கொண்டிருக்கும்போது உங்களை பற்றி 4 பேர் பேசுகிற மாதிரியும், உங்களை பற்றி புகழ்ந்து பேசுகிற மாதிரியும் அந்த அந்த நினப்பு உங்களுக்கு வரும். அதுதான் கனவு. அந்த கனவுகள் உங்களுக்கு வரும் முழிச்சிருக்கும்போது. அப்படிப்பட்ட கற்பனை, அதை கனவுகள்னு சொல்கிறத விட கற்பனை. உங்கள் மனது கற்பனை பண்ணும். நம்ம ஒரு கடமை செய்கிறோம், இதோட பலன் என்னவாக இருக்கும், இந்த பலன் இதனால் உனக்கு வந்து பாராட்டுவாங்க, புகழ்வாங்க, அப்போ நீ இந்த மாதிரியெல்லாம் ஒரு பதில் சொல்லணும், ஒரு மேடையில் நீ இந்த மாதிரியெல்லாம் பதில் சொல்ல வேண்டியிருக்கும், உன்னுடைய அனுபவங்களை பேச வேண்டியிருக்கும், நீ எப்படி ஜெயிச்ச அப்படிங்கிறத சொல்ல வேண்டியிருக்கும். அந்த மாதிரி உனக்கு கற்பனைகள் வரும். ஒரு பயம்தான் அது. ஏன்னா நீ வந்து ஒரு ஒரு இலக்கு நோக்கி நீ முன்னேறும்போது உன் கடமையை நீ செய்கிற, அப்போ வந்து கடமையை செய்கிற அப்படிங்கும்போது உன்னை பாராட்டுவாங்க, அப்போ நீ எப்படி பதில் சொல்கிறது அப்படிங்கிற ஒரு பயம் உனக்கு. நம்ம சரியாக பதில் சொல்லணும், அந்த இடத்துல இப்படியெல்லாம் நடக்கும்போது நாம் எப்படி பதில் சொல்கிறது, நாம் அந்த இடத்துல நாம் எப்படி பதில் சொல்கிறது, நம்மளை புகழ்வாங்க, பாராட்டுவாங்க, அப்போ அந்த இடத்துல நாம் எப்படி பதில் சொல்கிறது, அந்த ஒரு பயம், ஒரு ஆக்கப்பூர்வமான பயம். அந்த அப்படி பதில் சொல்கிறத நீ கற்பனை பண்ணுவ. அப்புறம் இந்த மாதிரி சாதிச்சுட்டு சொந்த ஊருக்கு போனால் அவங்க எப்படி நம்மளை வரவேற்பாங்க, எப்படி பார்ப்பாங்க, சொந்த ஊரில் உள்ளவங்க நம்மளை எப்படி பார்ப்பாங்க, அப்படி உன் மனசு கற்பனை பண்ணும். அதுதான் கனவுகள். அந்த மாதிரி நீ கற்பனை பண்ணுறன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீ உன் கடமையை செய்யணும். நீ உன் கடமையை செஞ்சால் தான் அது போன்ற கற்பனைகள் உனக்கு வரும். அது போன்ற அதைத்தான் கனவுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அது வந்து கனவுன்னு சொல்ல தேவையில்ல, கற்பனைன்னு. கற்பனைகள். நீ உன் கடமையை செய்யும்போது உனக்கு பாராட்டு கிடைக்கும், புகழ்ச்சி கிடைக்கும். அதை நீ எப்படி எதிர்கொள்ளணும், அதை நாம் எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பயம், ஆக்கப்பூர்வமான பயம், பொறுப்பான ஒரு பயம்னு வச்சுக்கோங்க. பொறுப்பு நிறைந்த ஒரு பயம். அதை சரியாக நம்ம கையாளணும். அப்புறம் உன்னுடைய முயற்சிகளை பற்றி, உன்னுடைய வெற்றியை பற்றி 4 பேர் விமர்சிப்பாங்க. அந்த இடத்துல நாம் அவங்களுக்கு எப்படி பதில் சொல்லணும், இப்படிப்பட்ட கற்பனைகள்லாம் வரும். நம்முடைய வெற்றியை பற்றி கேள்வி கேட்பாங்க, நிருபர்கள் பேட்டி எடுப்பாங்க.
அப்போ அந்த இடத்துல நாம் எப்படி பதில் சொல்லணும் அப்படிங்கிற கற்பனைகள் நமக்கு வரும். கற்பனை, அப்படி ஒரு கற்பனை வருதுன்னா அதுக்கு என்ன காரணம்னா, நீ உன் கடமையை செஞ்சுருக்கணும். அப்போ தான் அப்படிப்பட்ட கற்பனையே வரும். கடமையை செய்யாமல் உனக்கு அப்படி ஒரு கற்பனை வராது. அது நீயாக வேணால் யோசிச்சுக்கலாம். செயற்கையாக நீ கற்பனை பண்ணிக்கலாம். இயற்கையான கற்பனை தானாகவே வரும். நீ அதை போய் மெனக்கிட்டு பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ உன் கடமையை செஞ்சால் தானாகவே அந்த கற்பனைகள் நடக்கும் உனக்குள்ளே. 4 பேர் பாராட்டுற மாதிரி, நிருபர்கள் பேட்டி எடுக்கிற மாதிரி, பல பேர் விமர்சிக்கிற மாதிரி, அப்புறம் உனக்கு விருது கொடுக்குற மாதிரி, மேடையில் புகழ்கிற மாதிரி, உன்னுடைய அனுபவங்களை நீ பிறருக்கு சொல்கிற மாதிரி, நான் இந்த மாதிரி சின்ன வயசுல எனக்கு இப்படி, இதனால தான் எனக்கு ஆசை அப்படி இப்படின்ட்டு உன்னுடைய அனுபவங்களை மேடையில் சொல்கிற மாதிரி கற்பனைகள் உனக்கு இயற்கையாகவே வரும். காரணம் என்னென்னா, நீ அதுக்கான கடமைகளை செய்யணும், செய்கிற. அதனால தான் உனக்கு அப்படிப்பட்ட கற்பனைகளில் மனது ஈடுபடுது. நாளைக்கு வரப்போகிற ஒரு நிலையை, ஒரு பிரச்சனை, நாளைக்கு வரப்போகிற ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்வதற்கு மனசு இன்றைக்கே தயாராகுது. ஏன்னா நீ ஒரு கடமை செய்கிற அப்படிங்கும்போது நாளைக்கு உனக்கு பெரிய புகழ் கிடைக்கும், உன்னை பாராட்டுவாங்க. அது ஒரு நாளைக்கு வரப்போகிற ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையை நினச்சி இன்றைக்கி மனசு கொஞ்சம், மனசுக்கு ஒரு பயம். அப்போ அதுக்கு நீ தயாராகணும். அதுக்கு உன்னை தயார்படுத்துகிற ஒரு முயற்சி தான் அது போன்ற கற்பனைகள். மேடையில் உன்னை புகழ்வாங்க, நிருபர்கள் உன்கிட்ட பேசுவாங்க, சொந்த ஊருக்கு போனால் உன்னை பாராட்டுவாங்க. இது போன்ற கற்பனைகள் உனக்கு தெரிஞ்சவங்களாம் உனக்கு வந்து ரொம்ப வாழ்த்து வியந்து பார்ப்பாங்க. இது போன்ற கற்பனைகள் உனக்கு வரும். அந்த இடத்துல நீ எப்படி நடந்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உன் மனசுக்கு ஒரு கற்பனை, ஒரு பயம் கலந்த கற்பனை, ஆக்கப்பூர்வமான பயம் கலந்த கற்பனை. அது போன்ற கற்பனைகளில் மனசு ஈடுபடும். அதுதான் கனவு கண்டால் வெற்றி நிச்சயம்னு சொல்கிறாங்களே, அதுதான் அது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அது வந்து கனவு கிடையாது, கற்பனை தான். கனவு கண்டால் வெற்றி நிச்சயம்னா அது கனவு கிடையாது, கற்பனை. அப்படி நடக்கிற மாதிரியான சம்பவங்கள்லாம் இயற்கையான கற்பனை. அது நாம் பண்ணல, அது இயற்கையாகவே வரும் விழித்திருக்கும்போது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம கடமைகளை நாம் செய்யணும். அப்படி ஒரு கற்பனை எதுவுமே வரல அப்படின்னா, அப்படி ஒரு அதை கனவுகள்னு சொல்கிறாங்கன்னா கனவுன்னே வச்சுப்போம். அப்படி ஒரு கனவுகள் எதுவுமே வரல அப்படின்னா அப்போது உங்கள் கடமையில் தப்பு இருக்குது, அல்லது நீங்கள் கடமை சரியாக செய்யலை, கடமையவே செய்யலை அப்படின்னு தான் அர்த்தம். அதனால தான் உங்களுக்கு அந்த கற்பனை வரல. இல்லை தப்பான வகையில் தப்பான கடமைகளை செய்கிறீங்க, உங்கள் கடமைகள் என்பது தவறான முறையில் இருக்குது, அதனால தான் உங்களுக்கு அந்த கற்பனைகள் வரமாட்டேங்குது.
அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம அப்படி தான் பண்ணுவோம். அதனால் கடமை செய்யணும். அது போன்ற கற்பனைகள் வர வேண்டும். அதுதான் நமக்கு நம்பிக்கை. நாளைக்கு நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்முடைய மனது இன்றைக்கே நமக்கு உணர்த்துகிற கற்பனைகள் அது. இயற்கையான கற்பனைகள், இயல்பான கற்பனைகள். அதுக்கு நம்ம கடமைகளை செய்யணும். கடமைகளை செய்து அந்த கற்பனைகளை வர வைக்க வேண்டும். அந்த கற்பனை தான் நமக்கு ஊக்கத்தை கொடுக்கும். அது கற்பனைன்னு சொல்கிறது கனவுன்னே சொல்லிட்டு போவோம். கற்பனைன்னா அது நாம் பண்ணுற மாதிரி இருக்குது, இயற்கையாகவே வர்றது அப்படிங்கும்போது அதை நம்ம கற்பனையாக நினைக்காம ஒரு கனவாகவே நம்ம நினைக்கலாம். அது போன்ற கனவுகள் நமக்கு நம்பிக்கை கொடுக்கும் நம்ம வேலையை செய்வதற்கு. நாளைக்கு நம்மளை பாராட்டுவாங்க, இந்த வேலையை நம்ம செய்கிறோம், இந்த வேலைக்கு நமக்கு பாராட்டு கிடைக்கும். அது போன்ற கற்பனைகள் நமக்கு மனசில் வருது. மேடையில் புகழ்றது, யாராவது பேட்டி எடுக்கிறது, ஊருக்கு போனால் எல்லோரும் சந்தோஷம், நம்ம பார்க்குறவங்க நமக்கு வாழ்த்து தெரிவிக்கும். இது போன்ற கற்பனைகள் கனவுகள் நமக்கு வருது அப்படின்னா நம்ம சரியான வழியில் நம்ம கடமைகளை நம்ம செய்கிறோம் என்பதை உணர்த்துகிற ஒரு நிகழ்வு தான் அந்த மனசில் வர்ற கனவுகள், அதாவது கற்பனைகள் அல்லது கனவுகள் அப்படின்னு வச்சுப்போம்.